ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த விலாகு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக லன்ச் விலாகு தான். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பாகற்காய் எடுத்துப்போம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் வந்து ஆயிலு, ஜீரகம், கடுகு இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக ஆனியனு, தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பாகற்காய் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து பாகற்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே சால்ட்டு தண்ணியில், அதாவது உப்பு தண்ணியில் அலசிட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை கம்மியாக இருக்கும். இன்னொன்று செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பாகற்காயை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் காரெல்லாம் கசப்பு தன்மை கம்மியாக இருக்கும். அப்புறம் வந்து இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து லஞ்சுக்காக நான் ரெடி பண்ண சாம்பார், அதுக்கப்புறம் வந்து காக்கரக்காய் ஃப்ரை, அதை பாகற்காய் ஃப்ரை பண்ணி முடிச்சு பண்ணுறேன். கூடவே வந்து பாகற்காய் ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு இருக்குல்ல, அந்த பச்சை பயிரை வந்து கொஞ்சோண்டு ஊற வச்சு நீங்கள் அது கூட சேர்த்துட்டு பொரியல் மாதிரி பண்ணலாம், நல்லாயிருக்கும், கசப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இன்னொன்று கடலையை வறுத்துட்டு கடலையை பொடி பண்ணிவிட்டு அந்த பவுட்ரு சேர்த்துக்கோங்க, கசப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடலை வந்து அப்படியே தாளிப்பு கொடுக்கும்போதே கடலையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பாகற்காயை போட்டு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போவும் கொஞ்சம் கசப்பு தன்மை கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பாகற்காயில் கசப்பு இல்லாமன்னு இல்லை, கொஞ்சம் கசப்பு கம்மியோட நம்ம வந்து சாப்பிட்லாம், நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த பாகற்காய் எதுக்காக சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா நம்மள குடலில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அந்த புழுக்கள்லாம் இருக்கும், சின்ன சைஸில் பெரிய சைஸில். அதுக்கப்புறம் வந்து நாள் போக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டொமக் பெயின் வரும், ஒரு மாதிரி வயிறு உப்பசம், அதுக்கப்புறம் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு வாட்டியோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இந்த வந்து வயிறை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு டேப்லெட் இருக்குது. அதாவது நம்மளுடைய வயிற்றுல தேவையில்லாமல் அழுக்கு, அதுக்கப்புறம் இருக்கிற கழிவெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து ஒரு டேப்லெட் நம்ம எடுத்துப்போம். அது பேர் எனக்கு மறந்துடுச்சு. அது ஃபுல்லாக வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து லூஸ் மோஷன் மாதிரியே இருக்கும், நம்ம வயிறெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக வந்துடும். அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல இருக்க அந்த புழுக்கள், அப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த நச்சுத்தன்மை இருக்கிறதெல்லாம் வந்துடும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியும் ட்ரை பண்ணலாம். இந்த பாகற்காயில் வந்து நம்மள வயிற்றுல இருக்க புழுக்களை வந்து அழிக்கிற தன்மை அதுக்கு அதிகமாகவே இருக்குது. அதனால் அதிகமாக அதையும் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சுகருக்கு நல்லது, நம்ம வந்து பிபி, ப்ரெஷர் எல்லாத்துக்குமே நல்லது. எல்லா காய்கறியுமே நீங்கள் நிறைய எந்த அளவுக்கு எடுத்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்டியாகவும் குக் பண்ணி சாப்பிடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூடியூப் பற்றி அப்டேட் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். லாஸ்ட் வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எப்படி என்னோடய சேனல் ஃபஸ்ட்டு வந்து மானிட்டேஷனால் வந்து கேன்சல் பண்ணாங்க, என்னென்ன ப்ராப்ளம், என்னென்ன இஷ்யூ, அது என்ன எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் பண்ண மிஸ்டேக்கு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, வேறு ஒரு ஆப்லேருந்து நான் வந்து ஒரு வேறு யாரோ ஷேர் பண்ணியிருப்பாங்க, அந்த ஆப்லேருந்து நான் வந்து டிப்ஸு, குக்கிங் டிப்ஸோ இல்லை வந்து ஹெல்த்தி டிப்ஸு இல்லை நமக்கு வந்து பியூட்டிஷியன் டிப்ஸு இந்த மாதிரி நான் காப்பி பண்ணி போட்டுட்ருந்தேன் என் சேனலுக்கு. அந்த மாதிரி அதர் சேனல்லேருந்து காப்பி பண்ணி போடுறது வந்து அது வந்து மானிட்டேஷனுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாத ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கு, அதாவது யூடியூபே நமக்கு வந்து சஜஷன் கொடுக்குற மியூசிக் இல்லாமல் நம்ம வெளியிலேருந்து மியூசிக் எடுத்து, யூடியூப் இல்லாமல் வெளியிலேருந்து மியூசிக் எடுத்து நம்ம காப்பி பண்ணி போடும்போது, அதாவது மானிட்டேஷனுக்கு அப்புறம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். யூடியூப்பு க்ரைட்டீரியாவில் என்னென்ன இல்லையோ நம்ம அது எல்லாமே பண்ணிக்கலாம். அது கூட இப்போ வந்து ரூல்ஸ் நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மியூசிக் வந்து வெளியிலேருந்து அதிகமாக காப்பி பண்ணி எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு வந்து உங்களோட ஷார்ட்ஸ்லேயோ இல்லை வீடியோலேயோ வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்து பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.